அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆல்ரெடி வந்து TNUSRB நடத்தக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம் வந்து இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ இன்டர்வியூ செஷன் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. அதே மாதிரி 2024 எஸ்ஐ எக்ஸாம் வருமா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு வந்து கொஸ்டின் இருக்குது. அதே மாதிரி நிறையா ஸ்டூடெண்ட் வந்து காவல்துறை சொந்தங்கள், அதே மாதிரி ஸ்டூடெண்ட் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இதில் இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பையன் வந்து நம்முடைய முன்னாள் காவல்துறை தலைவர் அவர்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா சைலேந்திர பாபு சார் அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா, சார் 2024 வந்து கால்பர் வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, I will take place once in every year, ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாம் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரீப்ளை கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறையில் வந்து மிக கம்மியான வேகன்சி தான் வருது அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு வந்து வரும் காலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி டெக்னிக்கல் எஸ்ஏ வருமா அப்படின்னு கேட்டதுக்கு வந்து எஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பக தகுந்த ஒரு இடத்துல இருந்து வந்த இன்ஃபர்மேஷன் இன்ஸ்டாகிராமில், ஓகேவா? அதே மாதிரி படிக்கக்கூடிய காவல்துறை சொந்தங்கள், அதே மாதிரி மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கால்பர் வந்து எப்போனாலும் வரட்டும், அது வந்து நமக்கு வந்து தேவையில்லாத விஷயம், அதுக்கு எப்போனாலும் வரட்டும். ஆனால் பட் அந்த எக்ஸாமுக்கு நம்ம தகுந்த ஒரு முன்னேற்பாடோட படித்து ரெடியாக இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். கால்பர் வந்ததுக்கப்புறமா தான் படிக்கணும், பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தாட் இல்லாமல் கால்பர் வரதுக்கு முன்னுக்கூட்டியே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கான பிளேஸ் வந்து நம்ம வந்து தக்க வச்சுக்கலாம். அதை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்போ எஸ்ஏ எக்ஸாம் வரப்போகுது, ப்ளஸ் பிசி எக்ஸாம் ரெண்டுமே வரப்போகுது. நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி வேலையை வந்து தக்க வச்சுக்கலாம். சேம் டைம் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எப்படி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி TNUSRBயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் கோட்டா, டிபார்ட்மெண்ட் கோட்டா ரெண்டு எக்ஸாமினேஷனுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் அண்டு கிளாஸஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா Telegram number, WhatsApp number இருக்குது. அதை கான்டெக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட படித்த காவல்துறை சொந்தங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா free classes, free test batch எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து ஆல்ரெடி நம்ம குரூப்பில் இருக்கிற காவல்துறை சொந்தங்களுக்கு மட்டும்தான். புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபீஸ் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், சரியா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். எஸ்ஏ எக்ஸாம் வந்து வரப்போது, நீங்கள் இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷன் எல்லாமே போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.